வணக்கம். அறியப்படாத கம்பனின் மூன்றாம் பதிவு இது. நாகை மாவட்டத்திலே மயிலாடுதுறையிலே இருந்து குத்தாலம் செல்லும் வழியிலே கோமல் என்கிற ஊருக்கு அருகிலே அமைந்துள்ள ஒரு அழகான சிற்றூர் தேரழுந்தூர் என்று சொல்லப்படுகிற திரு அழுந்தூர். இதற்கு முதலிலே திரு அழுந்தூர் என்றுதான் பேர் இருந்தது. பிற்காலத்திலே தான் அது தேர் அழுந்தூராக மாற்றம் பெற்றது. சங்க இலக்கியங்களிலே அகநானூறிலே 246வது பாடலிலே இமிழிசை முரசம் பொருகளத் தொழிய 11 வேளிரோடு வேந்தர் சாய மொய்வழி அறுத்த ஞான்றை தொய்யா அழுந்தூர் ஆர்ப்பினும் பெரிதே என்று பரணர் என்ற புலவர் பாடுகிறார். அகத்தியர் என்ற ஒரு முனிவர் ஆழ்ந்த தியானத்திலே இறைவனை தியானித்திருந்த போது அதனை அறியாது ஆகாயத்திலே ஊர்த்தவரதன் என்பவன் தேர் செலுத்திய போது அந்த தேர் இந்த இடத்திலே அசையாமல் மேற்செல்லாமல் அழுந்திய காரணத்தினால் தேரழுந்தூர் என்று இந்த திருத்தலம் பெயர் பெற்றதாக சொல்லுவார்கள். பெருமாளும் சிவபெருமானும் ஒரு முறை சொக்கட்டான் ஆடுகிற போது பார்வதி தேவி நடுவராக நியமிக்கப்பட்டார். காய் உருட்டுகிற போது தேவி சகோதரனான பெருமாளுக்கு சாதகமாக கூற சிவபெருமான் பார்வதி தேவியை பசுவாக மாற சாபமிட்டார். அவருக்கு துணையாக சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் பசுக்களாக மாறி பூமிக்கு வந்தார்கள். இம்மூவரையும் இந்த மூன்று பசுக்களையும் மேய்ப்பவனாக பெருமாள் இங்கே வந்தார். ஆ என்றால் பசு, மருவுதல் என்றால் மேய்த்தல். ஆ மருவியப்பன், பசுக்களை மேய்ப்பவன் என்கிற பெயரிலே பெருமாள் இங்கே இந்த திருத்தலத்திலே கோயில் கொண்டிருக்கிறார். அபூர்வமான சாலக்கிராம கல்லில் அமைந்த 13 அடி உயர மூலவர் கொண்ட இத்தலம் திருமண தடை நீக்கும் திருத்தலமாகவும் கூறப்படுகிறது. இங்குள்ள சிவன் கோயில் வேதபுரீஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. காவிரி தென்கரையில் அமைந்த தேவார பாடல் பெற்ற தலங்களிலே 38வது சிவத்தலமாக இது போற்றப்படுகிறது. பெருமாள் கோயிலுக்கு நேரே இருக்கக்கூடிய இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலே தான் அந்த சொக்கட்டான் விளையாட்டு நடைபெற்றதாக வரலாறு கூறுகிறது. அது கதையோ கற்பனையோ, ஆனால் நடுவர்கள் நடுநிலைமை தவறக்கூடாது என்பதை உணர்த்துவது அதனுடைய உள்நோக்கமாக இருந்திருக்கலாம். கவி சக்கரவர்த்தி கம்பனின் வரலாறும் இங்கிருந்துதான் தொடங்குகிறது. கம்பன் என்ற பெயருக்கு பல காரணங்கள் கற்பிக்கப்படுகின்றன. இன்று கம்பர் குலம் என்று அழைக்கப்படும் உவச்சர்கள் குலத்திலே பிறந்ததால் அவருக்கு கம்பர் என்று பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். காளி கோவிலில் பூசை செய்யும் மரபினர் என்று உவச்சர்கள் சுட்டிக்காட்டப்பெறுகிறார்கள். கம்பர் குழந்தையாக காளி கோயில் கம்பத்தின் அருகே கிடந்தமையால் இந்த பெயர் அவருக்கு வந்தது என்று சொல்லுவார்கள். கம்பம் கொள்ளையை காத்து வந்ததால் கம்பர் என்று இவர் அழைக்கப்பட்டதாக சிலர் சொல்லுகிறார்கள். காஞ்சிபுரத்தில் உள்ள இறைவனாகிய ஏகம்பன் தேவார பதிகங்களில் கம்பர் என்றே சுட்டப்படுகிறான். அதனால் அந்த சைவ பெயர்தான் இவருக்கும் இடப்பட்டது என்று சொல்லுவார்கள். காளி கோயிலிலே கம்பத்துக்கு அடியிலே பிறந்தவன் கம்பன் என்பதாலும் அந்த பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. பிரகலாதனுக்காக தூணிலே இருந்து வெளிப்பட்டவர் நரசிம்மமூர்த்தி. தூணுக்கு கம்பம் என்று ஒரு பெயர் உண்டு. அதனால் கம்பத்திலே இருந்து வந்த நரசிம்மமூர்த்தியை கம்பமூர்த்தி என்றும் அழைப்பது வழக்கம். இந்த கம்பமூர்த்தி தான் கம்பன் குலத்தவருடைய வழிபடு தெய்வம், குலதெய்வம். பிரகலாதன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நரசிம்மமூர்த்தி இந்த தலத்திலே சாந்த மூர்த்தியாக கோவில் கொண்டிருக்கிறார். உலகில் உள்ள பெருமாள் கோவில்களிலேயே கருவறையிலே பிரகலாதன் சிலை அமைக்கப்பட்டிருப்பது இந்த தேரழுந்தூர் ஆமருவியப்பன் ஆலயத்திலே மட்டும்தான். கம்பனுடைய குல தெய்வமாக இந்த கம்பமூர்த்தி இருப்பதால் தான் அவருக்கு கம்பர் என்றே அவருடைய பெற்றோர்கள் பெயரிட்டார்கள். அது மட்டுமல்ல, சிறு வயது முதலே இந்த கம்பமூர்த்தியையும் அருகிலே வணங்கிக் கொண்டிருக்கிற பிரகலாதனையும் அன்றாடம் தரிசித்து வந்த காரணத்தினால் அந்த சந்நிதி கம்பர் மனதிலே அழியாத ஓவியமாக ஆழமாக பதிந்தது. அதனால்தான் வால்மீகி சொல்லாத பிரகலாதன் வரலாற்றை இரணியன் வதைப்படலம் என்று ஒரு தனிப்படலமாக கம்பராமாயணத்திலே அமைத்து, அதுவும் 176 பாடல்களிலே கம்பன் பாடியிருக்கிறான். வால்மீகியிலிருந்து கம்பன் வேறுபட்ட இடங்களில் இதுதான் மிகவும் நீளமான பகுதி என்பதும் எண்ணத்தக்கது. மேலும் கம்பர் தன் மனைவியுடன் இருக்கக்கூடிய தனி சந்நிதியும் இங்கு மட்டும்தான் இருக்கிறது. கவிச்சக்கரவர்த்தி கம்பருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்திருக்கிறது. என்ன பழக்கம் என்றால், உணவுக்காக ஒரு முறை உபயோகித்த மட்பாண்டத்தை, அப்பொழுதுதான் மட்பாண்டம் தான் பயன்படுத்துவார்கள், உணவுக்காக ஒரு முறை உபயோகித்த மட்பாண்டத்தை மறுமுறை அவர் உபயோகிப்பது இல்லை. பல ஆண்டு காலம் கம்பர் வாழ்ந்த இடம்தான் இன்றைக்கு கம்பர் மேடாக காட்சி தருகிறது. கம்பரால் உடைக்கப்பட்டதாக கூறப்படுகிற மண்பாண்டத்தினுடைய துகள்கள் இன்றும் அந்த மேட்டிலே அதிக அளவிலே காணப்படுகின்றன. அந்த மண்பாண்ட துகள்கள் கம்பர் வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்றும் அதுதான் கம்பன் வாழ்ந்த இடமாக இருக்க வேண்டும் என்றும் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை கருதுகிறது. இந்த கம்பமேடு பகுதியை கைப்பற்றிய இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை அப்பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து தன்வசம் வைத்துள்ளது. தொல்பொருள் துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற காரணத்தினால் வேறு எவரும் அதை மாற்றங்கள் செய்ய முடியாத நிலையிலும் அதை பராமரிக்க முடியாத நிலையிலும் கம்பர் மேடு இன்றைக்கு புதர் மண்டி போய் காட்சி தருகிறது. கையகப்படுத்திய துறையும் அதன் மீது கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. ஆகவே கம்பனுடைய ஊர் தேரழுந்தூர். அங்கே இருக்கக்கூடிய கம்பமூர்த்தியினுடைய பெயர்தான் கம்பனுக்கு பெயராக அமைந்தது. அதற்கு சான்றாக பிரகலாதனுடைய விக்கிரகம் அந்த கருவறையிலேயே காணப்படுகிறது. கம்பன் மனைவியோடு இருக்கக்கூடிய சிலைகளும் தேரழுந்தூரிலே மட்டும்தான் நம்மால் காண முடிகிறது என்கிற செய்திகளையும், குறிப்பாக இரணியன் வதைப்படலம் 176 பாடல்களில் இணைக்கப்பட்டதற்கு கம்பனுடைய வழிபடு தெய்வமாக நரசிம்மமூர்த்தி என்கிற அந்த கம்பமூர்த்தி இருந்ததுதான் காரணம் என்பதையும் தெரிந்து கொண்டோம். அடுத்த வாரம் புதிய செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம். வணக்கம். அறியப்படாத கம்பனின் மூன்றாம் பதிவு இது. நாகை மாவட்டத்தில்